சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கு ஏற்ற வார்த்தைகள். January-19. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 9வது வசனம். யோசபாத் சமாதானமாக யூதாவுக்கு திரும்பிய போது ஆகாப்புடனான நட்பின் மூலம் தனக்கு ஏற்பட்ட இழப்பை மீட்டெடுக்க முயற்சித்தான். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 1-8வது வசனம் வரை. கர்த்தர் அவனுக்கு இரக்கம் காட்டினார். மறுபடியும் அவனுக்கு உதவி செய்து அவனுடைய சத்துருக்களிடமிருந்து அவனை விடுவிக்க தொடங்கினார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 1-25வது வசனம் வரை. அம்மோனியர்கள், மோவாபியர்கள் மற்றும் ஏதோமியர்கள் அவனுக்கு எதிராக ஒன்றுபட்டு படையாக வந்தனர். யோசபாத் பயந்து உபவாசம் இருப்பதாக அறிவித்து கர்த்தரை தேட தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டான். தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டு எதிரிகளின் படையில் குழப்பத்தை ஏற்படுத்தினார். இதனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் முற்றிலுமாக அழித்து கொண்டார்கள். முழு இராணுவமும் போர்க்களத்தில் மாண்டு கிடந்தது. யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் கொள்ளையடித்த பொருட்களை சேகரிக்க வேண்டியதாய் காணப்பட்டது. அதை அகற்றுவதற்கே 3 நாள் ஆயிற்று. பிறகு மீண்டும் யோசபாத் தனது சொந்த ஞானத்தை விசுவாசிக்க தொடங்கினான். அவன் இந்த முறை ஆகாப்பின் குமாரன் அகசியாவுடன் கூட்டணியில் சேர்ந்தான். கடந்த கால கசப்பான அனுபவங்களுக்கு பிறகு யோசபாத் இப்படி ஒரு தவறை செய்தது வருத்தமாக இருக்கிறது இல்லையா? இன்றும் அவனைப் போல் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டுமாக ஒரே பாவத்தில் விழுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. அவர்களுக்கு வாழ்க்கை என்பது விழுவதும் எழுவதும் மீண்டுமாக ஒப்புக்கொள்வதும் விழுவதும் என்று ஒரு பெரிய சுழற்சி முறையாகவே இருக்கிறது. யோசபாத் ஆகாப்பின் குமாரனோடு ஒப்பந்தம் செய்தான். அவனுடைய ஆட்சியின் தொடக்கத்தில் யோசபாத் ராஜா எல்லா விக்கிரக மேடுகளையும் அகற்றிவிட்ட போதிலும் இப்போது அவன் ஆவிக்குரிய ரீதியில் மிகவும் பலவீனமாகிவிட்டதால் அவற்றை அப்படியே இருக்க அனுமதித்தான். இது அவனது வாழ்க்கையில் மேலும் இருளை கொண்டு வந்தது. மேலும் அவன் ஆகாப்பின் குமாரன் அகசியாவுடன் தனது நட்பை தொடர்ந்தான். கர்த்தருக்கு பயந்து தன் ஆட்சியை நன்றாக தொடங்கிய யோசபாத் ராஜா இறுதி வரை தனது வாழ்க்கையை முற்றிலுமாக தோல்வியடை செய்து தான் தொடங்கிய நல்ல வேலையை செய்யாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் அவன் வாழ்வில் ஊடுருவிய பண ஆசைதான். மேலும் ஆகாப் போன்ற தெய்வ பக்தியற்றவர்களுடனான தொடர்பு அவனை மெதுவாக பலவீனப்படுத்தியது. மேலும் அவனுக்கு வீழ்ச்சியை கொண்டு வந்தது. இதன் மூலம் நாம் எச்சரிக்கப்படுகிறோம்.